Hello friends, welcome to Easwari samayal. எனக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி பிரசாதங்கள் செய்ய போகிறோங்க. நம்ம வந்து ஒரே கொழுக்கட்டைகளாக செஞ்சுருப்போம் இல்லைங்களா? விநாயகருக்கும் இதே மாதிரி ஒரே கொழுக்கட்டைகளாக பார்த்து பார்த்து அந்த இனிப்பவே பார்த்து விநாயகருக்கு ஒரே திகட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இன்னைக்கு ஒரு சுண்டலும் ஒரு சக்கரை பொங்கலும் செய்ய போகிறோங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இந்த சக்கரை பொங்கலும் சுண்டலும் இருந்தாதாங்க நம்மளுக்கு பூஜையே நிறைவடைஞ்ச மாதிரி இருக்குங்க. மனசு ஒரு திருப்தியாக இருக்கும். விநாயகரும் ரொம்ப சந்தோஷப்படுவாருங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ சக்கரை பொங்கல் செய்யறதுக்கு இதில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அரிசி எடுத்து அதே டம்ளரில் கால் டம்ளர் பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இருபது நிமிஷம் அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சுங்க. இது வந்து நம்ம குக்கரில் சேர்த்திக்கலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம குக்கரில் சேர்த்து தான் செய்ய போகிறோம். நம்ம அரிசி எடுத்து அதே டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம், மூணு டம்ளர் சேர்த்திட்டோம் அப்படின்னா நல்லா குழைவாக வெந்து வருங்க. மொத்தம் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோங்க. குக்கர் மூடி போட்டுட்டு அ அடுப்பில் எடுத்து வச்சுட்டோங்க. ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பொங்கலுக்கு தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கலாங்க. அரிசி எடுத்த கப்பில் வந்து நான் ஒன்றே கால் கப் வெல்லம் எடுக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் சேர்த்திக்கலாம். அடுத்து கால் கப் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் ஒன்றே கால் கப். இந்த அளவு வெல்லம் எடுத்தோம் அப்படின்னா இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குங்க. இன்னுமே உங்களுக்கு நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னா ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கோங்க. வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ வெல்லத்தை வந்து அடுப்பில் எடுத்து வச்சிட்டோங்க. இந்த வெல்லம் வந்து நல்லா கரையை வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. எப்படி இருந்தாலும் இதில் வந்து தூசிகள் இருக்கும். அதனால் நம்ம கரையை வச்சு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ விசில் வந்து நல்லா குறைஞ்சிடுச்சுங்க, ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பாருங்க, நம்மளுக்கு பருப்பு அரிசி எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்திருக்குது. நம்ம இந்த மாதிரி பிரசாதங்கள் செய்யும்போது டக்குன்னு ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. நம்ம இப்போ வெள்ளைப்பாகு வந்து அப்படியே நம்ம பொங்கலில் டைரெக்டாக வடிகட்டிக்கலாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தூசி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சர்க்கரை பாகு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா நம்மளுக்கு கொதிச்சு இந்த பருப்பு அரிசியோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வெந்து வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுட்டு நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பொங்கல் வந்து நல்லாவே கெட்டியாயிடுச்சுங்க. நான் வந்து மீடியத்துலையும் சிம்லையும் ஒரு பத்து நிமிஷம் மாற்றி மாற்றி வச்சு இந்த அளவுக்கு நல்லா எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இனி விட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து வச்சாலும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் இனி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னுமே நல்லா கெட்டியாயிடுங்க. அதனால் இந்த பக்குவத்தில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ கீழே எடுத்து வச்சுட்டு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். இருக்கட்டுங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு முந்திரி திராட்சை வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டுங்க. இந்த நெய் வந்து உருகி வரட்டுங்க. ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இந்த முந்திரி வந்து கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம திராட்சை சேர்த்திக்கலாங்க. இந்த டைமில் வந்து ஒரு பத்து திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். திராட்சையெல்லாம் நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரணுங்க. பாருங்க, நம்மளுக்கு திராட்சையெல்லாம் நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பொங்கலில் சேர்த்திக்கலாங்க. திருப்பி ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. பொங்கலுக்கெல்லாம் நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கலந்து கொடுத்துர்லாங்க. நல்லா அந்த ஏலக்காய் வாசம் நெய் வாசத்தோட நம்மளுக்கு பொங்கல் வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து பொங்கல் ரெடிங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பொங்கலை நீங்கள் நெய்வேத்திய பிரசாதமாக செஞ்சு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம சுண்டல் ரெடி பண்ணிக்கலாங்க. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சுண்டல் இருந்ததுன்னா தாங்க நம்மளுக்கு மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்கும். விநாயகருக்கும் கொழுக்கட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே இனிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த சுண்டல் பிரசாதம் வைக்கும்போது விநாயகரும் ரொம்ப சந்தோஷப்படுவாருங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம இப்போ சுண்டல் செய்கிறதுக்கு நான் ஒரு ரெண்டு கப் அளவு சுண்டல் எடுத்து ஓவர் நைட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் கருப்பு சுண்டல் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ குக்கரில் வந்து சுண்டல் சேர்த்திக்கலாங்க. இந்த சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த டைமில் நம்ம உப்பு சேர்த்தி வேக வச்சோம் அப்படின்னா அந்த சுண்டலில் கொஞ்சம் அந்த உப்பு பிடிக்குங்க. அப்போ வந்து நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டேங்க. ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சுண்டலுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் நான் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு துண்டு கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். மல்லி இலைகள் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க, இதுவும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு நல்லா கரகரப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரகரப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இருக்கட்டும். விசில் குறைஞ்சிடுச்சுங்க, ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம அந்த தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம வந்து தாளிச்சுக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம சுண்டல் சேர்த்திக்கலாங்க.
ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய் வந்து ஒரு மிளகாய் தான் சேர்த்திருக்கிறேங்க. அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாங்க. நமக்கு ஏற்கனவே சுண்டலில் வந்து உப்பு சேர்த்து வேக வச்சுட்டோங்க. இப்போ இந்த மசாலா இதுக்கு மட்டும் இந்த அளவுக்கு ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரெண்டு நிமிஷம் விட்டு நல்லா கலந்து எடுத்துட்டேங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்டியாக மசாலா சுண்டல் வந்து ரெடிங்க. இந்த மெத்தடில் நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.